ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா salmiya salmiya beach. இந்த ஒரு beach வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான beach ஏரியா. அதாவது எந்த நேரமும் மக்கள் வந்து அதிகமாக வந்து போயிட்டுருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே, ஃப்ரைடே சாட்டர்டே இங்கே வந்து லீவு நாள். உங்களுக்கு லீவு நாளில் வந்து அதிகமாக மக்கள் வருவாங்கன்னு எப்போ எப்போவும் மக்கள் அதிகமாக வருவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பீச்சில் பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. சின்ன பிள்ளைங்கள எவ்வளோ பேர் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, இப்போ தண்ணியில் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பீச்சும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல நல்ல மணல் சிறந்த இடமா இருக்குது. ஒரு சில இடத்துங்களில் உங்களுக்கு அந்தளவுக்கு இது இருக்காது. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. ஏற்கனவே salmiya க்ரீன் லேண்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். சால்மியாங்கிறது ஒரு பெரிய ஏரியா இங்கே குவைத்தில். beach அதை கடல் ஓரமாக இருக்கும். கடல் ஓரமாக உள்ள ஏரியா தான் அந்த salmiya. அதனால் உங்களுக்கு பார்த்தா நிறைய தூரம் வந்து உங்களுக்கு வந்து பீச்சாக தான் இருக்கும். அங்கங்கே எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குதோ அந்த இடம்லாம் பார்த்து உங்களுக்கு இது பண்ணி வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்து குளிச்சிட்ருக்காங்க, சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வர எல்லோரும். இங்கே வந்து இந்தியன்ஸ் இருக்காங்க, மற்ற நாட்டுக்காரங்களும் இருக்காங்க, இங்கே உள்ள லோக்கலும் வந்து இருக்காங்க. லோக்கல்ஸில் உள்ளவங்க பெரும்பாலும் பிள்ளைங்க குளிப்பாங்க, ஆம்பளைங்க குளிக்கிறாங்க. பெண்கள் அதிகமாக குளிக்க மாட்டாங்க. சில பேர் வந்து அந்த சன்பாத் எடுக்கிறவங்க வருவாங்க, கொஞ்சம் ஓரமாக அங்கே இங்கே இருந்துட்டு சன்பாத் எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம மெரினா beach மாதிரி ரொம்ப லாங் இல்லை, கொஞ்சம் ஓரளவு அதனுடைய ஒரு தாக்கம் அது மாதிரி ஒரு ஷேப் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீச்சுக்கு இப்போ வந்தோம், நல்லா இருக்குது. அதனால் ஒரு வீடியோ எடுத்து போடுவோம்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்
பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.